இணைந்திருக்கிறீங்க. அடிக்கடி அடுத்தடுத்து முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே தேர்தல் ஆணைக்குழு முடிவுகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் அவ்வப்போது அந்த முடிவுகளையும் உங்களுக்கு எடுத்து வர காத்திருக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி சிறுத்த திருத்த சட்டமூலத்தின் ஊடாக கலப்பு தேர்தல் முறையாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அதுக்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர்களுடைய வேட்புமனு கோரப்பட்ட பொழுதும் நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பொருளாதார சி ஸ்திரத்தன்மை காரணமாக அந்த தேர்தலை நடத்துவதற்கு காலதாமதமானது. அந்த வேட்பு மனுக்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு புதிதாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு இன்றைய தினம் இந்த வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால் எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக களத்தில் எழுபத்தையாயிரத்தையும் கடந்த வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த போட்டித்தன்மை இப்பொழுது உருவாக பார்க்க போனால் வடகிழக்கை பொறுத்தவரையிலே தமிழரட்சி தமிழரசு கட்சியுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு சபையாக வர வேண்டும் என்பதற்காக பலமான ஒரு பிரச்சார நடவடிக்கைகள் இந்த வடகிழக்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி என்று சொல்லி பல கட்சிகள் இணைந்து செயற்பட்டிருந்தது. அதே போன்று தேசிய கட்சிகளாக பார்க்கப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி என்று பல கட்சிகள் வடகிழக்கை மையமாக கொண்டு வடகிழக்கில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று தேசிய கட்சிகளும் பிரச்சார பணிகளிலே ஈடுபட்டதை நாங்கள் அவதானித்திருந்தோம். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது உள்ளூர் அதிகாரங்களுக்கு உட்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்களை செய்கின்ற ஒரு நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற ஒரு சபை. எனவே உண்மையிலே இந்த மாநகர சபை, நகர சபை, அதே போன்று பிரதேச சபைகளுடைய ஆட்சி என்பது மிக முக்கியமானது ஒன்று. அது மட்டுமல்ல, மக்கள் ஒவ்வொரு வட்டார ரீதியாக தங்களுக்கு பிடித்தவர்கள் அல்லது தங்களுக்கு சேவை செய்யக்கூடிய வல்லமை மிக்கவர்களை தெரிவு செய்கின்ற ஒரு முறையாக இந்த வட்டார தேர்தல் முறை தென்படுகின்றது. சற்று சற்று முன்னர் ஒரு தேர்தல் முடிவு எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஹம்பாந்தோட்டை மாநகர சபை, ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான ஹம்பாந்தோட்டை மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த தேர்தல் முடிவுகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்று எட்டு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஏழு உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்று மூன்று உறுப்பினர்களை வெற்றி கொண்டிருக்கின்றார். அதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். சர்வஜன அதிகாரம் இம்முறை முத புதிதாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டியிடுகின்ற ஒரு கட்சி. எனவே சர்வஜன அதிகாரம் எண்ணூற்றி பதினாறு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரை வெற்றி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஒட்டுமொத்தமாக பார்த்தோமானால் ஹம்பாந்தோட்டை மாவட்டம் ஹம்பாந்தோட்டை மாநகர சபைக்காக பதியப்பட்ட வாக்காளர்கள் எண்ணிக்கை பத்தொன்பதினாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாக தெரிகிறது. அதே போன்று செலுத்தப்பட்ட வாக்குகள் பதினேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு, அதே போன்று நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு, அதே போன்று செல்லுபடியான வாக்குகள் பன்னிரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் செல்லுபடியாகின்றன. அதே மட்டும் தேசிய மக்கள் சக்தி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்ற அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. பொதுஜன ஐக்கிய முன்னணி மூன்று ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் ஹம்பாந்தோட்டை மாநகர சபைக்காக உண்மையிலே ஹம்பாந்தோட்டை மாநகர சபையை பொறுத்தவரை ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே பொதுஜன பெரமுனவுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு இடம். எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷனுடைய சொந்த மாவட்டமாக பார்க்கப்படுகின்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலே ஐக்கிய தேசிய மக்கள் சக்தி எட்டு ஆசனங்களை பெற்று அந்த சபையை வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதால் ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். அது மட்டுமல்ல, இன்னும் சொற்ப வேளையிலே அடுத்தடுத்த முடிவுகள் எங்களுக்கு வர கிடைக்கிறது. அந்த முடிவுகள் வருகின்ற பொழுது நாங்கள் உடனுக்குடனாக கேபிட்டல் எஃப்எம் எஃப்எம் தொண்ணூற்றி நான்கு நூற்றி மூன்று தசம் ஒன்று, அதே போன்று கேபிட்டலுடைய பிஓ டிவி இலக்கம் நூற்றி ஒன்பது அலைவரிசை, கேபிட்டல் கேபிள், அதே போன்று இன்னும் பல சமூக வலைத்தளங்கள், கேபிட்டலுடைய உத்தியோகபூர்வமான சமூக வலைத்தளங்கள் அத்தனையிலும் நாங்கள் நேரலையாக எடுத்து வர காத்திருக்கின்றோம். உண்மையில் இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே கலப்பு தேர்தல் முறை என்று சொன்னால் ஒவ்வொரு வட்டார ரீதியாக அந்த இடத்தில், அதாவது இந்த தேர்தல் முடிவுகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு விரிவாக சொல்ல வேண்டும். தேர்தல் வாக்களிப்பு நிறைவு பெற்றிருக்கின்றது இன்று மாலை பிற்ப சாரி பிற்பகல் நான்கு மணி அளவில். அதை தொடர்ந்து